ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அம்மாச்சிக்காக தான் சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் வந்த நேரமா என்னன்னு தெரில, கரண்ட் வந்து போயிடுச்சு. அதனால நான் கொஞ்சம் பிரைட்டாக தெரியாம இருப்பேன் போல.
பிரைட்டாக தான் தெரியுறீங்க.
கடைசியில விஷா உட்காந்து தூங்குறாருன்னு பார்த்தா முழிச்சிருக்காரு அவரும்.
எந்திரிச்சிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து அம்மாவும் சரணும் வெளியில போயிருக்காங்க. அதனால சரி சாதனாவை கூட்டிட்டு வந்துடலாம் பங்குறதுக்காகன்னு சாதனாவை கூட்டிட்டு வந்தாச்சு.
ஆமா,
ரொம்ப நாள் கழி ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு இப்பதான் வரோம். தாத்தாக்குள்ள ஃபைட்டு. இன்னைக்கு என்னென்ன சமையல்? சுரக்காய் சாம்பார், புளிக்குழம்பு, இது முருங்கைக்கீரை, பாயாசம், வத்த குழம்பு, உருளைக்கிழங்கு, ரசம்,
இந்தா வைக்கிறேன்.
கொழுக்கட்டை, அப்பளம், ஸ்வீட் வந்து ரோலு, அப்புறம் சிப்ஸு. இந்த ரோல் தான் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு கேட்டாங்க. அதனால தான் சரி எப்பொழுதுமே வந்து இந்த ரோல்
அவங்க கேட்கறதே அதான்.
ரோல்.
எந்த ஸ்வீட் வேணாம், எனக்கு இந்த பால்கோவா ஸ்வீட் தான் வேணும்.
ஏன்னா வரவங்க எல்லாருமே ஜாங்கிரி லட்டுன்னு தான் கொண்டு வராங்க. அதனால சரின்னு இப்படி.
சாம்பார் மாங்காய் போட்டு சாம்பார். இன்னைக்கு சொரக்காய் சாம்பார், மாங்காய் போடல.
முருங்கைக்கீரை. ஏன்னா போன டைம் வந்து முருங்கைக்கீரை வந்து எல்லாம் ஆசைப்பட்டு சாப்பிட்டாங்க. அதனால அந்த டைம் வந்துட்டு தேங்காய் போட்டு முருங்கைக்கீரை. அம்மா வெளியே போயிருக்காங்க அம்மாச்சியே, சரணோட.
இருக்காங்களா இல்லையா? ஆளுங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஏன் உட்காராம இருக்க?
எடுத்து வைக்கிற வேலை சாதனா வேலை.
அவர்தான் வந்தாரு.
கரண்ட் இல்லைன்னா ரொம்ப சைலண்டாக இருக்குது, ஃபேன்லாம் இல்லாமல்.
ஆமா, ஓ அவர் இங்கே வந்துட்டாரா? நல்லா இருக்காங்க. ஓகேம்மா, இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா சாய்ராம்ங்கிறவங்க. அவங்களோட அம்மாவோட நினைவு நாள் இன்னைக்கு. அவங்களுக்காக இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சகுந்தலா. அவங்க பேர் வந்து சகுந்தலா. இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. ஸோ அவங்களுக்காக அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக வேண்டிக்குவோம். அதே மாதிரி ஐஸ்வர்யா சாய்ராம் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கும் போடுறாங்க. அதனால வந்து அவங்களுக்காகவும் அவங்க குடும்பம் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கும் இன்னும் மேன்மேலும் நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காக நம்ம அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம
திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம், தர்மம் தழைத்திடவே
பயிர்கள் செழித்திடவே
போற்றி மக்கள் அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம்.
அருட்பெருஞ்சோதி. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
இந்த கொண்டு
தந்தை முகம் தாயும் முகம் கண்டறியோமே, தந்தை முகம் தாயும் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தியடை எங்கள் ஆசிரமத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி நன்றி. எங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் நல்ல சுக.
வாங்கிக்கோங்க.
ராமனுக்கு
வத்த குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
சரிப்பா.
வேணுன்ற கேட்டு வாங்கிக்கோங்க.
மோரா தாத்தா? எல்லாம் தாத்தா அம்மாச்செல்லாம் கொஞ்சம் பேர் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிட்டாங்க, அடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்னது என்ன உங்க அம்மா இறுக்கி பிடிச்சிக்கிட்டியா விழுந்துருவான்ட்டு?
குடிச்சிட்டியா சாமி?
உங்க அம்மா இறுக்கி பிடிச்சிக்கிட்டியா விழுந்துருவான்ட்டு?
பாய் சொல்லு, பாய்
பாய் சொல்லு, பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவான்.
ஏய்
வந்து தலையாட்டுறாரு.
வாங்க போலாம்.
அடுத்த வருஷம் அப்பளம் வைப்பார்.
பாய் சொல்லு தாத்தா. தாத்தா பாய்.
ஆ பாய்ப்பா.
தாத்தா
இங்கே தாத்தா.
பாய்.
ஏ தாத்தா சொல்லிங்க வா.
தாத்தா போயிட்டாங்க தாத்தா.
ஆ பாய்டா போயிட்டாங்க.
உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆ சரி, வேற என்ன பத்திரமா பார்த்துக்கலாம்.
ஆ சரி தாத்தா.
வந்துட்டானா?
ஆ வந்துருக்கேன் தாத்தா.
ஐயோ, பத்திரமா வந்துட்டேன்.
சாப்பிடு சாப்பிடு. நான் அடுத்த தடவை கூட்டிட்டு வரும்போது.
சரி சரி சரிப்பா சரி.
தாத்தா அம்மா எல்லாம் பார்க்க தப்பாயிட்டாங்க. சரி சரி, போயிட்டு தாத்தா. அடுத்த நாள் நம்ம தலை நின்றோம், நீங்க தூக்கிக்கோங்க. சரி தாத்தா, பாய் தாத்தா. அவ்வளோதான்,
வீடியோ முடிஞ்சிச்சு.
வீடியோ முடிஞ்சிச்சு. நாங்க இப்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அடுத்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய் பாய்.
பாய்.
சாகர் டாட்டா சொல்லுங்க.
ஜெய்.
ஜெய் ஜெய்.
தயார்.